Welcome to WAY 2 COOP. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் டிசிஎம் செகண்ட் செமஸ்டர் இன்றைக்கி நடந்த நகை மதிப்பீடு எக்ஸாமுக்கான ஆன்சர் கீ தான் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? நம்மக்கிட்ட ஏ டைப் கொஷின் இருக்குது, உங்கள்கிட்ட எந்த டைப் கொஷின் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி ஆன்சர் கீ பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? நிறைய பேர் வந்து எக்ஸாம் ஈஸியாக இருந்தது, உங்களோட வீடியோஸ் மட்டும்தான் பார்த்துட்டு போனேன், நல்லா எக்ஸாம் பண்ணோம், பாஸ் பண்ணுறது அளவுக்கு பண்ணியிருந்தோம், நிறைய மார்க்கே போட்டிருந்தோம்னு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. நிறைய பேர் தனியாகவும் மெசேஜ் பண்ணி சொல்லியிருந்தீங்க. ஓகேங்களா? அதெல்லாம் பார்க்க ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சரி வாங்க, ஒவ்வொரு கொஷினாக நம்ம இப்போது ஆன்சர் கீ பார்த்தலாம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு கொஷின், ஜெர்மன் கேரட் மதிப்பு. ஓகேங்களா? ஜெர்மனில் கேரட் மதிப்பு எவ்வளோ அப்படின்னா 8. ஓகேங்களா? 8ன்னு சொல்கிறாங்க. ஆப்ஷன் ஏ, பேஜ் நம்பர் 34. நம்ம தமிழ்நாட்டில் வந்து 24, நம்ம இந்தியாவில் வந்து 24 கேரட். ஓகேங்களா? 24 கேரட் 916 தான் யூஸ் பண்ணுறோம். ஓகேங்களா? அப்போது ஜெர்மனில் வந்து 8 கேரட். ஓகேங்களா? அப்போது ரெண்டாவது கொஷின், ஒரு தோலா தங்கத்தின் எடையை மற்றும் சதவிகிதம் காண்க. ஆப்ஷன் ஏ தான் ஆன்சர். ஒரு தோலா தங்கமும் கேட்டிருக்காங்க, 10 தோலா தங்கமும் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? கொஷின் எல்லாமே ஒரு கொஷின் ரிலேட் பண்ணி தான் நிறைய கொஷின் கேட்டிருக்காங்க. ஒரு கொஷின் நம்ம கரெக்டாக ஆன்சர் போட்டிருந்தாவே அடுத்தடுத்த கொஷின் நம்ம போட்டிருக்கலாம். பேஜ் நம்பர் 33இல் இதுக்கான ஆன்சர் செக் பண்ணிக்கோங்க. அடுத்தது கோபால்ட், அதோட குறியீடு CO. ஓகேங்களா? பேஜ் நம்பர் 4லே இருக்குது. அந்த தனிம வரிசை அட்டவணை பார்த்தா அதில் நம்மளுக்கு தெரியும். ஓகேங்களா? அடுத்தது 14 கேரட் தங்கத்தின் ISO நிர்ணயித்த சதவிகிதம் எவ்வளோ? 58.50. ஓகேங்களா? 58.50. ஆப்ஷன் டி தான் ஆன்சர். அடுத்தது அஞ்சாவது கொஷின், 1 கிராம் தங்கத்தை சுத்திகரிக்க எத்தனை ml ராஜ திரவகம் தேவைப்படும்? 5 ml. இது நம்ம டெஸ்ட் கொஷினில் வச்சுருக்கோம். ஓகேங்களா? பேஜ் நம்பர் 69இல் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அடுத்தது ஆறாவது கொஷின், இதுவரை எத்தனை பாதி உலோகம் பாதி அலோகம் கண்டுபிடிக்கப்பட்டது? நீங்கள் உலோகங்களின் வகைகள் எத்தனை அப்படின்னு பார்த்துருந்தாலே 4 கொஷின்கிட்ட போட்டிருக்கலாம். ஓகேங்களா? அப்போது பாதி உலோகம் பாதி அலோகம் 6 தான். ஓகேங்களா? ஆப்ஷன் ஏ பேஜ் நம்பர் 1லேயே இருக்குது. ஓகேங்களா? அதாவது நம்ம வந்து ஒரே வீடியோவில் 1லிருந்து 3 பாடங்களுக்கான எம்சிக்யூன்னு நகை மதிப்பீடு போட்டிருப்போம். அந்த வீடியோ ஒரு வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்களாவே நீங்கள் பாஸ் ஆகிட்டு இருப்பீங்க. ஓகேங்களா? அடுத்தது ஏழாவது கொஷின், 1 கிராம் எரம் ப்ளஸ் 1 கிராம் ஆபரண தங்கம்ன்றது ஒரு மட்டப்பொடி. பொடி வகைகளில் இது ஒரு மட்டப்பொடி. பேஜ் நம்பர் 37 செக் பண்ணிக்கோங்க. நான் எக்ஸ்பிளனேஷன்லாம் ரொம்ப ப்ரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ணல, உங்களுக்கு எதுனா டவுட்ஸ் வர மாதிரி கான்ட்ரவர்ஷியலாக இருந்துச்சுன்னா மட்டும் எக்ஸ்பிளைன் பண்ணுறோம். ஓகேங்களா? நம்மளுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் போதும். அடுத்தது நம்ம நான் கடன் சார்பற்ற சங்கங்கள் எக்ஸாமுக்கு படிச்சாகணும். ஓகேங்களா? அடுத்தது ஏயுவின் விரிவாக்கம் என்ன? ஏயுனா ஆரம். ஓகேங்களா? ஆரம்ன்றது தங்கத்தை குறிக்கக்கூடிய ஒரு சொல். ஓகேங்களா? ஏயு பேஜ் நம்பர் 7ல் இருக்குது. ஓகேங்களா? அர்ஜென்டம்ன்றது வெள்ளி. ஓகேங்களா? கோல்டு தப்பாக போடவே கூடாது. ஓகேங்களா? நம்மளை கன்ஃபியூஸ் பண்ணுறதுக்கு வச்சுருக்காங்க. அடுத்தது 916 தங்கத்தின் நிறம் என்ன? சிவப்பு கலந்த மஞ்சள். ஓகேங்களா? பேஜ் நம்பர் 32ல் செக் பண்ணி பாருங்கள். அடுத்தது ஹால்மார்க்கிங் முத்திரை எத்தனை வகைப்படும்? 4 முத்திரை. ஓகேங்களா? அடுத்தது 11வது கொஷின், எரம் என்பது 2 கிராம் வெள்ளி ப்ளஸ் 1 கிராம் செம்பு. பேஜ் நம்பர் 37ல் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அடுத்தது 12வது கொஷின், தராசு எத்தனை வகைப்படும்? 2. ஓகேங்களா? 2 வகைப்படும், கைத்தராசு, மின்னணு தராசு. ஓகேங்களா? பேஜ் நம்பர் 42ல் இருக்குது. அடுத்தது நைட்ரிக் அமிலத்தின் குறியீடு HNO3. இங்கே பாருங்கள், இங்கே H small என் போட்டிருக்காங்க, நீங்கள் கன்ஃபியூஸ் ஆகணுன்ட்டு நம்ம தெளிவாக பார்த்து போடணும். ஓகேங்களா? HNO3 அதாவது 1 பங்கு ஹைட்ரஜன் 3 பங்கு நைட்ரஜன். ஓகேங்களா? அந்த மாதிரி வரும். ஓகேங்களா? HNO3. ஓகேங்களா? அடுத்தது அதுக்கான விடை 58ல், பேஜ் நம்பர் 58ல் செக் பண்ணிக்கோங்க. அடுத்தது 20 கேரட் தரமுள்ள, இது ஒரு மேக்ஸ் கொஷின், பேஜ் நம்பர் 56ல் இருக்குது. ஓகேங்களா? ஒரு எக்ஸசைஸ் சம்மு, அதுக்கான ஆன்சர் நீங்கள் பார்த்துக்கோங்க. அடுத்தது உருக்கி தரமறிதல் தங்கம் மற்றும் வெள்ளியை உருக்கி தண்ணீரில் ஊற்றும் பொழுது எந்த வடிவில் கிடைக்கும்? அதாவது வட்டமாக, உருளை வடிவில், கெட்டியாக, அரும்புகளாக. இது எல்லா வார்த்தைகளுமே இருக்குது. ஓகேங்களா? டவுட்டாகவே இருக்குது இந்த கொஷின். பேஜ் நம்பர் 66ல் செக் பண்ணி பாருங்கள். இது ஒரு டவுட்டான கொஷின் தான். ஓகேங்களா? ஆனால் உருண்டை வடிவில், இந்த உருளை வடிவில் போட்டிருந்தா ஓரளவுக்கு பாசிபிள் வர, அதாவது ஆன்சர் பாசிபிளாக வர வாய்ப்புகள் அதிகம். ஓகேங்களா? அடுத்தது தங்கத்தை சமஸ்கிருத மொழியில் ஜுவல். அப்போது ஜுவல்ன்றது சமஸ்கிருத மொழி. ஓகேங்களா? அப்போது தங்கத்தை சமஸ்கிருத மொழியில் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஜுவல். ஆப்ஷன் பி தான் ஆன்சர். பேஜ் நம்பர் 7 செக் பண்ணிக்கோங்க. அடுத்தது 17வது கொஷின், இந்தியாவின் டேஷாம் ஆண்டு முதல் தொழிலாளர் நலத்துறையின் கீழ் நிறுத்தல் அளத்தல் படிகளை அரசு அறிமுகப்படுத்தியது 1958. ஓகேங்களா? 1958, பேஜ் நம்பர் 45. ஓகேங்களா? அடுத்தது 18வது கொஷின், ஆல்மார்க்கிங்கில் கட்டாய 4 முத்திரை எப்பொழுது நடைமுறைப்படுத்தப்பட்டது? இதே கொஷின் தான் முன்னாடி வேற மாதிரி கேட்டிருந்தாங்க. ஓகேங்களா? அப்போது ஹால்மார்க்கிங் எத்தனை முத்திரைகளை உடையது? 4. ஓகேங்களா? அப்போது 4 கட்டாய முத்திரைகளை நடைமுறைப்படுத்தியதுன்னா 1/7/2023. இதே கொஷின் வேற ஒரு இடத்துல கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? நம்ம இந்த கொஷின் பேப்பரை நல்லா அனலைஸ் பண்ணி படிச்சிருந்தாவே நம்ம ஈஸியாக பாஸ் பண்ணியிருக்கலாம் இந்த எக்ஸாம். பேஜ் நம்பர் 75ல் இருக்குது இதுக்கான ஆன்சர். அடுத்தது 19வது கொஷின், இதுவும் ஒரு சம்மு, ஆன்சர் சால்வ் பண்ண முடியல. நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? தங்கத்தை வர்த்தக அமைப்பாக பயன்படுத்திய முதல் நாடு லிடியன்கள். ஓகேங்களா? முதல் நாடு லிடியன்கள், பேஜ் நம்பர் 5ல் இருக்குது. அடுத்தது 1 கிராம் பிளாட்டினத்தை எத்தனை கிலோமீட்டர் வரை கம்பியாக இழுக்கலாம்னா 2 கிலோமீட்டர் வரை கம்பியாக இழுக்கலாம். ஆப்ஷன் ஏ தான் ஆன்சர். பேஜ் நம்பர் 16ல் செக் பண்ணிக்கோங்க. அடுத்தது கசை வகை நகையில் எத்தனை சதவீத கழிவு கழிக்கப்படுகிறது? இது பொது கழிவா இல்லை கூடுதல் கழிவான்னு சொல்லலை. ஓகேங்களா? பொது கழிவுனா 5, கூடுதல் கழிவுனா 5. பொது கழிவுனாலும் 5, கூடுதல் கழிவுனாலும் 5 கசை வகை நகைகளுக்கு. ஓகேங்களா? அப்போது கூடுதல் கழிவு 10%? 10%. ஓகேங்களா? அப்போது எது நம்மளுக்கு தெளிவாக கொஷின் எக்ஸ்பிளைன் பண்ணல. பேஜ் நம்பர் 47 சம்திங்கில் இருக்கும் போல், அதை செக் பண்ணி பாருங்கள். அடுத்தது 23வது, அமிலத்தில் வினை புரியாதது எது? அலோகம். அலோகம் தான் அமிலத்தில் வினை புரியாது. பேஜ் நம்பர் 2ல் செக் பண்ணி பாருங்கள். அடுத்தது ரோடியம் குறியீடு அண்டு உருகுநிலை என்ன? ஓகேங்களா? ரோடியம் குறியீடு அண்டு உருகுநிலை என்ன? ஓகேங்களா? ரோடியம்ன்றது ROன்ற மாதிரி வரும். ஓகேங்களா? ரோடியம்ன்றது RO அப்படின்ற மாதிரி வரும். ஓகேங்களா? அப்போது இதுவும் கொஷின் டவுட்டாக தான் இருக்குது, கொஞ்சம் மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. புக்கில் பார்க்குறதா இருந்தால் பாருங்கள், பேஜ் நம்பர் 3ல் இருக்குது. ஓகேங்களா? அடுத்தது 25வது கொஷின், தாமிரத்தின் நிறம் என்ன? சிவப்பு நிறம். தாமிரம்னா என்னது? காப்பர். காப்பர்னா செம்பு. செம்பு என்ன கலர் இருக்கும்? சிவப்பு கலரில் இருக்கும். பேஜ் நம்பர் 17 செக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? அடுத்தது வெள்ளி அதிகம் கிடைக்கும் நாடு மெக்சிகோ. ஓகேங்களா? அப்போது பேஜ் நம்பர் 10 செக் பண்ணி பார்த்தீங்கன்னா ஆன்சர் தெரியும். அடுத்தது 27, 1 கிராம் தங்கத்தை டேஷ் அளவிற்கு கம்பியாக நீட்டலாம்னா 3.2 கிலோமீட்டர் அளவுக்கு அந்த 1 கிராம் தங்கத்தை கம்பியாக நீட்டலாம். இதெல்லாம் நம்ம கொஷினில் டெஸ்ட்டில் வச்சது தான். ஓகேங்களா? டெஸ்ட் கொஷின் நம்ம கொடுத்த பிடிஎஃப்ல இருக்குதான். ஓகேங்களா? மோஸ்ட்லி நம்ம கொடுத்த பிடிஎஃப்ல தான் இருக்குது, பார்த்துக்கோங்க. அடுத்தது அடகு கடை உரிமம் பெறும் விண்ணப்பத்தை பிரிவு 4இன் கீழ் எந்த விதியின்படி விண்ணப்பிக்கப்படுகிறதுனா பிரிவு 4(1)(3. ஓகேங்களா? பேஜ் நம்பர் 94ல் செக் பண்ணால் தெரியும். அந்த படிவம் போட்டு அது கீழே இருக்கும். ஓகேங்களா? அடுத்தது பிளாட்டினத்தின் உருகுநிலை ஆப்ஷன் ஏ தான் ஆன்சர். 1773 டிகிரி செல்சியஸ் மற்றும் 3800 டிகிரி செல்சியஸ். பேஜ் நம்பர் 16ல் செக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? அடுத்தது 30வது கொஷின், விண்வெளி இயந்திரங்களில் எந்த உலோகம் அதிகம் பயன்படுத்தப்படுகிறது? ஓகேங்களா? பிளாட்டினம் தான் அதிகம் பயன்படுத்துகிறாங்களாம். ஓகேங்களா? விண்வெளித்துறையில் அதிகமாக தங்கம் யூஸ் பண்ணுறாங்க. ஓகேங்களா? ஆனால் விண்வெளி இயந்திரங்களில் அதிக உலோகம்னும் போது பிளாட்டினம். பேஜ் நம்பர் 15ல் செக் பண்ணி பாருங்கள். அடுத்தது 31, 31க்கு ஏதான் ஆன்சர். பேஜ் நம்பர் 33ல் செக் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? அடுத்தது இந்திய தர நிறுவன சட்டம் 1986. ஓகேங்களா? அதுபடி தான் 1987ல் பிஎஸ்ஐன்னு பேர் மாற்றிருப்பாங்க. ஓகேங்களா? அடுத்தது மெர்க்குரியின் அணு எண் 80. ஓகேங்களா? பேஜ் நம்பர் 4ல் இருக்குது. அடுத்தது உலோகங்களின் அரசன் பிளாட்டினம். இந்த கொஷினுக்கு வந்து நம்ம புக்லேயே பிளாட்டினம்னு தப்பாக தான் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? உலோகங்களின் அரசன் தங்கம் தான் வரும். பட் ஆனால் நம்ம புக்கில் பிளாட்டினம்னு மென்ஷன் பண்ணி இருக்குது. ஓகேங்களா? அப்போ பிளாட்டினம்னு மென்ஷன் பண்ணியிருக்கு, நம்ம புக்லேருந்து தான் அவங்க கொஷின் எடுத்துருக்காங்கன்ற போது பிளாட்டினம் தான் ஆன்சராக வைப்பாங்க. ஓகேங்களா? அடுத்தது இதுவரை எத்தனை அலோகங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன அப்படின்னா 20 அலோகம். ஓகேங்களா? 92 உலோகம், 20 அலோகம், 6 92 உலோகம், 20 அலோகம், 6 உலோகம் மற்றும் அலோகம், அப்போ 118. மொத்தம் 118 தனிமங்கள் இருக்குது. ஓகேங்களா? அடுத்தது தராசுகளுக்கு சி என்று முத்திரையிடப்படும் மாத இடைவெளி ஆப்ஷன் பி தான் ஆன்சர், ஜூலை முதல் செப்டம்பர் வரை. பேஜ் நம்பர் 45 செக் பண்ணி பாருங்க. ஓகேங்களா? அடுத்தது நகை வியாபார நிறுவனங்களுக்கு HUID தர முத்திரையிட்ட நகைகள் மட்டுமே விற்பனை செய்ய வேண்டும் என்று இந்திய தரக்கட்டுப்பாட்டு நிறுவனம் உத்தரவிடப்பட்டுள்ள நாள் 1/4/2013. ஓகேங்களா? இதே கொஷின் தான் முன்னாடியும் கேட்டிருந்தாங்க. பேஜ் நம்பர் 76 செக் பண்ணி பாருங்க. ஓகேங்களா? அடுத்தது 38, எத்தனை உலோகம் சேர்ந்து பஞ்ச உலோகம்? பஞ்ச உலோகம்னா 5. நம்ம டெஸ்ட் கொஷின் வச்சுருந்தோம், பிடிஎஃப்லையும் வச்சுருந்தோம். ஓகேங்களா? பஞ்சம் அப்படின்னாலே 5ன்னு ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேங்களா? பஞ்ச உலோகம், பஞ்சபூதம், பஞ்சபூதம்னா 5 இருக்குல்ல, அதேமாதிரி பஞ்சன்ற வார்த்தை வந்தாவே 5 தான் போடணும். ஓகேங்களா? அடுத்தது எத்தனை ஆண்டுகளுக்கு முன்பாக முதன் முதலில் பண்டைய எகிப்தியர்கள் தங்கத்தை பயன்படுத்தினர்? ஆப்ஷன் டி கிமு 3000 ஆண்டுகளுக்கு முன்பு. ஓகேங்களா? பேஜ் நம்பர் 5லேயே இருக்குது. ஓகேங்களா? முதல் லெசன் நம்ம போட்ட முதல் வீடியோ அது பார்த்துருந்தாவே நீங்கள் நிறைய மார்க் எடுத்துருக்கலாம். அடுத்தது 40வது கொஸ்டின், நகை கடன் வழங்கும் போது எவ்வகை நகைகளுக்கு 15% கழிவு கழிக்கப்படுகிறது அப்படின்னா மூடிய வகை நகைகள் அல்லது அரக்கு வைத்த நகைகள். ஓகேங்களா? ஆப்ஷன் சி தான் ஆன்சர். பேஜ் நம்பர் 80 இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? அடுத்தது 41, ஆரம் என்ற சொல் எந்த உலோகத்தின் பெயர்? தங்கம். ஓகேங்களா? எந்த உலோகத்தின் பெயர்? தங்கம். பேஜ் நம்பர் 7 இருக்குது. ஓகேங்களா? அடுத்தது ஒரு ஷேர் தங்கத்தின் எடை மற்றும் சதவிகிதம் ஆப்ஷன் பி தான் ஆன்சர். பேஜ் நம்பர் 33 செக் பண்ணி பாருங்கள். அடுத்தது தங்கத்தின் நிறம் மஞ்சள், அது எல்லாருக்கும் தெரியும். பேஜ் நம்பர் 6 செக் பண்ணி பாருங்கள். அடுத்தது 44, ஆஸ்மியம் அணு எண் 76. ஓகேங்களா? பேஜ் நம்பர் 3 செக் பண்ணி பாருங்கள். அடுத்தது ஹால்மார்க்கிங் முதன் முதலில் துவங்கப்பட்ட நாடு இங்கிலாந்து. ஓகேங்களா? கோல்டு ஸ்மித் ஹால்ன்ற இடத்துல முத முத பேர்லாம் போட்டு அங்கே தான் முத்திரையிட்டு வரும். ஓகேங்களா? அந்த கொஷினுமே கேட்டிருக்காங்க. பேஜ் நம்பர் 72 செக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? அடுத்தது மின்னணு தராசின் பயன்பாடு. ஓகேங்களா? இதுக்கு சரியாக ஆன்சர் தெரில, ஆனால் தங்கம் போட்டிருந்தா கரெக்டு. ஓகேங்களா? அடுத்தது தாமிரத்தின் உருகு நிலை ஆப்ஷன் ஏ தான் ஆன்சர், 2560 டிகிரி செல்சியஸ். பேஜ் நம்பர் 17 check பண்ணி பாருங்கள். அடுத்தது அடுத்தது 48வது கொஷின். ஓகேங்களா? 48வது கொஷின், BIS விரிவாக்கம். இதுவும் நம்ம டெஸ்ட் கொஷினில் வச்சுருக்கோம். பியூரோ ஆஃப் இந்தியன் ஸ்டாண்டர்ட். ஓகேங்களா? ஆப்ஷன் ஏ போட்டிருந்தா கரெக்டு. பேஜ் நம்பர் 73. ஓகேங்களா? அடுத்தது 49வது வந்து ஆப்ஷன் ஏ தான் ஆன்சர். ஓகேங்களா? தமிழ்நாட்டில் கூட்டுறவு வங்கிகளிலும் கூட்டுறவு நிதி நிறுவனங்களிலும் ஒரே மாதிரியான கட்டண விகிதங்களை கூட்டுறவு சங்கங்களின் பதிவாளர் அவர்களின் டேஷ் ஆணையின்படி வெளியிடப்பட்டது. 24/10/2019, பேஜ் நம்பர் 85இல் செக் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? அடுத்தது 50வது, புகைப்படத் தொழிலில் வெள்ளியின் பயன்பாடு. ஆப்ஷன் பி தான் ஆன்சர், 20.50%. ஓகேங்களா? அடுத்தது 51வது கொஷின், உரைகள் சோதனைக்கு பயன்படுத்தப்படும் அமிலம் LR, laboratory reagent. ஓகேங்களா? இதுவும் நம்ம பிடிஎஃப்ல நம்ம வச்ச கொஷின் தான். ஓகேங்களா? நம்ம பிடிஎஃப்ல வச்ச கொஷின் தான். ரெண்டு டைப் ஆஃப் உரைகள் இருக்குது. ஓகேங்களா? லெபரட்டரி ரீஜென்ட் தான் நம்ம உரைகள் சோதனைக்கு யூஸ் பண்ணுவோம். ஓகேங்களா? அந்த அமிலம் தான் யூஸ் பண்ணுவோம். அடுத்தது இதற்கான பேஜ் நம்பர் 58இல் செக் பண்ணி பாருங்கள். அடுத்தது 52வது கொஷின், உலோகம் மற்றும் அலோகம் இவற்றிற்கான இரண்டு பண்புகளையும் பெற்றிருக்கும் தனிமங்கள் செமி மெட்டல். ஓகேங்களா? செமி மெட்டல் தான் ஆன்சர், ஆப்ஷன் ஏ தான் ஆன்சர். ஓகேங்களா? அடுத்தது 53வது கேள்வி, கீழ்கண்டவற்றில் சரியானவை எது? அலோகம் 20, உலோகம் 92, பாதி உலோகம் பாதி அலோகம் 6. இவை அனைத்தும் கரெக்டு தான். ஓகேங்களா? பேஜ் நம்பர் 1லேயே இருக்குது. ஓகேங்களா? அடுத்தது 54, ராஜ திரவகம் கலவை என்ன? 1:3. ஓகேங்களா? பேஜ் நம்பர் 69இல் செக் பண்ணி பாருங்கள். அடுத்தது 55வது, இதுவரை உலகில் எத்தனை தனிமங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன அப்படின்னா 118 தனிமங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. பேஜ் நம்பர் 1லேயே செக் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? இது ஒரு சம்மு. அடுத்தது 57வது கொஷின் வந்து தனிமங்கள் எத்தனை வகைகளாக பிரிக்கப்படுகின்றன அப்படின்னா 3 வகையாக பிரிக்கிறாங்க. உலோகம், அலோகம், பாதி உலோகம், பாதி அலோகம். ஓகேங்களா? அடுத்தது அது பார்க்கணுன்னா பேஜ் நம்பர், நீங்கள் page number first page number பார்த்து ஃபுல்லாக தரோட இருந்தால் 10 கொஷின் மேலே நீங்கள் போட்டிருக்கலாம் போல். அந்த அளவுக்கு ஃபஸ்ட்டு இதில் வந்து நிறைய கொஷின் கேட்டாங்க. அடுத்தது 58வது கொஷின், 10 தோலா தங்கத்தின் எடை மற்றும் சதவிகிதம். ஆப்ஷன் ஏ தான் ஆன்சர். ஓகேங்களா? பேஜ் நம்பர் 33இல் இருக்குது. அடுத்தது 59வது கொஷின், சுத்த தங்கம் என்பது எத்தனை கேரட்? 24 கேரட். ஓகேங்களா? 24 கேரட், பேஜ் நம்பர் 27இல் இருக்குது. அடுத்தது கேட்மியம் பொடியில் 1 கிராம் 916% தங்கத்துடன் எத்தனை மில்லிகிராம் கேட்மியம் கலக்கப்படுகிறது? 100 மில்லிகிராம். பேஜ் நம்பர் 38இல் செக் பண்ணி பாருங்கள். அடுத்தது GMF அப்படின்னா gold melting furnace, B the answer. ஓகேங்களா? கோல்டு மெல்டிங் ஃபர்னஸ். ஓகேங்களா? அதாவது அந்த தங்கத்தை உருக்குறதுல அழித்து தரம் பார்க்கிறதுல அந்த மிஷின் பேர் தான் GMF. ஓகேங்களா?
அதான் கோல்டு மெல்டிங் ஃபர்னஸ். அடுத்தது BIS என்பது எந்த நாட்டு தர கட்டுப்பாடு? இந்திய தர கட்டுப்பாட்டு நிறுவனம். இது அந்த BISக்கு தமிழில் விரிவாக்கம் தான் இந்திய தர கட்டுப்பாட்டு நிறுவனம். அப்படியே BIS விரிவாக்கம் தருகன்னு இங்கிலீஷ்லையும் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஒரு கொஷின் ரிலேட்டட் பண்ணியே 3 கொஷின் 4 கொஷின் கேட்டிருக்காங்க. நம்ம கொஷின் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணியிருந்தாவே ஈஸியாக இந்த எக்ஸாம் பாஸ் பண்ணியிருக்கலாம். பேஜ் நம்பர் 73 செக் பண்ணி பாருங்கள். அடுத்தது 63வது கொஷின், அடகு பிடிப்போர் சட்டத்தின்படி அடகு கடை உரிமம் பெற யாரிடம் அனுமதி பெற வேண்டும்? தாசில்தார். ஓகேங்களா? புக்கில் வந்து வட்டாட்சியர்னு இருக்கும். ஓகேங்களா? வட்டாட்சியர், தாசில்தார், அதுக்கப்புறமேட்டுக்கு RDO, அதான் ரெவன்யூ, ஓகேங்களா, RDO, இது எல்லாத்தையுமே சொல்கிற பேர் வந்து தாசில்தார்னு சொல்லலாம். ஓகேங்களா? தாசில்தார் ஒரு ஆளை தான் அதெல்லாம் குறிக்கும். வட்டாட்சியர், RDO, ஓகேங்களா, ரெவன்யூ டிவிஷனல் ஆஃபீஸர்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? ரெவன்யூ டிவிஷனல் ஆஃபீஸர், வட்டாட்சியர், தாசில்தார், இது எல்லாமே ஒன்று தான். இது நம்மளுக்கு கன்ஃபியூஸ் ஆகும் அப்படின்றதுக்காக தான் நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் காலையிலே போட்டிருந்தோம். பேஜ் நம்பர் 98 இருக்குது. ஓகேங்களா? அடுத்தது தங்கத்தின் குறியீடு AU. ஓகேங்களா? தங்கத்தின் குறியீடு AU, page number 8 இருக்குது. ஓகேங்களா? அடுத்தது இது ஒரு சம்மு, இந்த சம்முக்கான ஆன்சர் பி தான் வரும். ஓகேங்களா? ஆனால் ஆப்ஷன் வந்து தப்பாக வச்சுருக்காங்க. அதாவது மாற்ற எவ்வளவு கலவை மாற்று உலோகம். ஓகேங்களா? மாற்று உலோகம் தான் கேட்டிருக்காங்க. மாற்று உலோகம் வந்து கம்மியாக தான் இருக்கும். இருக்கிறதே 35.300 கிராம் தான். ஓகேங்களா? ஆனால் இங்கே ஆப்ஷன் எல்லாமே அந்த 35க்கு அதான் அந்த ரிலேட்டடாகவே கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அதாவது 21 மைனஸ் 20 டிவைடட் பை 20 இன்ட்டு இந்த 35.3 போட்டிங்க. காலைல நான் ஒரு வீடியோ ஷேர் பண்ணியிருப்போம் குரூப்பில். அந்த இதை ஃபாலோ பண்ணி போட்டிருந்தீங்க அப்படின்னா இந்த கொஷினுக்கு பி தான் ஆன்சர் வரும். ஓகேங்களா? அதாவது அந்த மாற்று உலோகத்தையும் அவங்க இது கூட கூட்டிகிட்டு இருக்கிறாங்க. ஓகேங்களா? அப்படி வச்சு தான் ஆப்ஷன் வச்சுக்கிறாங்க. இருந்தாலும் ஒரு டவுட்டாக இருக்குது, இதுக்கு பி ஆப்ஷன் லாக் பண்ணிக்கோங்க. அடுத்தது 66வது கொஷின், 1 சென்டிமீட்டர் நீளம், அகலம் மற்றும் உயரம் கொண்ட ஒரு தங்க கட்டியின் எடை டேஷாக இருக்கும். ஓகேங்களா? 19.32 கிராம். இதுதான் தங்கத்தோட அடர்த்தின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? 21 பேஜ் நம்பரில் 21 இருக்குது. அதாவது இங்கே ஒரு சென்டிமீட்டர், இங்கே ஒரு சென்டிமீட்டர், இங்கே ஒரு சென்டிமீட்டர், இங்கே ஒரு சென்டிமீட்டர், இப்படி இந்த சைஸில் ஒரு தங்கத்தை எடுத்துகிட்டு போனோம்னா அந்த தங்கத்தோட வெயிட் வந்து 19.32 கிராம் இருக்கும். ஓகேங்களா? அதுதான் இங்கேயும் ஒரு சென்டிமீட்டர், இங்கேயும் ஒரு சென்டிமீட்டர், இங்கேயும் ஒரு சென்டிமீட்டர், இங்கேயும் ஒரு சென்டிமீட்டர் அளவுள்ள ஒரு தங்க கட்டி எடுத்துகிட்டு போனீங்க அப்படின்னா அதோட வெயிட் எவ்வளோ இருக்கும்? 19.32 இருக்கும். அதுதான் தங்கத்தோட அடர்த்தின்னு சொல்கிறோம். ஓகேங்களா? அடுத்தது ஒரு குண்டுமணி எத்தனை மில்லினா 0.100 மில்லி. ஆப்ஷன் டி தான் ஆன்சர். பேஜ் நம்பர் 34 செக் பண்ணிக்கோங்க. அடுத்தது 68, ஒரு சென்ட் என்பது 0.002 கிராம். 33 செக் பண்ணிக்கோங்க. அடுத்தது கேரட் என்பது எதனை குறிக்கும்? கற்களின் எடையை குறிக்கும். ஓகேங்களா? அப்போது பேஜ் நம்பர் 33இல் செக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? அடுத்தது கேலியம் அணு எண் என்ன அப்படின்னா பேஜ் ஆப்ஷன் பி தான் ஆன்சர், 31 தான் ஆன்சர். ஓகேங்களா? பேஜ் நம்பர் 4 செக் பண்ணிக்கோங்க. அந்த தனிம வரிசை அட்டவணை தெரிஞ்சிருந்தாலே நல்லா போட்டிருக்கலாம். அதுமாரி யாரெல்லாம் கெமிஸ்ட்ரி ஸ்டூடெண்ட்டோ அவங்க எல்லாமே இந்த எக்ஸாம் வந்து நல்லா அட்டன் பண்ணியிருக்கலாம். ஓகேங்களா? நிறைய அணு எண் எத்தனை, குறியீடு என்ன அப்படின்னு தான் கேட்டிருக்காங்க. அடுத்தது 71வது கொஷின், பொருந்தாததை தேர்ந்தெடுக்க அப்படின்னு பார்க்கும்போது ஆப்ஷன் சி தான் ஆன்சர். ஓகேங்களா? காய்மெல்லி 91.1 91% கொடுத்துருக்காங்க, அது தவறு. ஓகேங்களா? பேஜ் நம்பர் என்ன 12ஆ சரியாக தெரியல, பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? அடுத்தது 72, ஆரம் என்பது எந்த மொழி சொல்? இத்தாலி மொழி சொல். ஓகேங்களா? பேஜ் நம்பர் 7. அடுத்தது ஐஎஸ்ஐ. ஓகேங்களா? ஐஎஸ்ஐ வந்து ஆப்ஷன் ஏ தான் ஆன்சர், இவங்க மார்க் பண்ணாமல் இருக்குது. இந்தியன் ஸ்டாண்டர்ட்ஸ் இன்ஸ்டிடியூஷன். ஓகேங்களா? இந்தியன் ஸ்டாண்டர்ட்ஸ் இன்ஸ்டிடியூஷன் தான் ஐஎஸ்ஐ, ஏ ஆப்ஷன் தான் கரெக்டு. ஓகேங்களா? அடுத்தது 74வது, இந்த ஃபார்முலா ஏ தான் ஆன்சர். ஓகேங்களா? அடுத்தது 75வது, நகைகள் எந்த ஆளுக்கு கொண்டு வந்து? கோல்டு ஸ்மித் ஆள். ஓகேங்களா? பேஜ் நம்பர் 72ல் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. எக்ஸாம் நல்லா எழுதிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்களோட எக்ஸாமுக்கு எங்களோட WAY 2 COOP எவ்வளோ யூஸ் ஆகிருக்கு, எந்த அளவுக்கு யூஸ் ஆகிருக்குன்றதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படின்னா தான் எங்களுக்கு அது ஒரு எனர்ஜியாக இருக்கும். இதெல்லாம் ஸ்கிப் பண்ணி வச்சுட்டு இப்போ ஆன்சர் கீ பார்த்தோமா எதுவும் யோசிச்சுட்டு இல்லாமல் அடுத்த எக்ஸாம் கடன் சார்பற்ற சங்கங்கள் எக்ஸாம் நல்லா படித்து நல்லா எழுதணும்னு சொல்லிட்டு உங்கள் எல்லாருக்கும் எங்கள் சேனல் சார்பாக அனைவருக்கும் ஆல் the best சொல்லிக்கிறோம். ஓகேங்களா? Thank you.